மட்டக்களப்பு கல்லடி உப்போடையில் உள்ள மணிமண்டப வளாகத்தில் உள்ள சுவாமி விபுலானந்தரின் சமாதியில் சிரார்த்த தின பிரதான நிகழ்வு நடைபெற்றது. சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு விழா சபையின் ஏற்பாட்டில் ராமகிருஷ்ண மிஷன் உதவி மேலாளர் சுவாமி சுரக்ஷிதானந்தா ஜி மகாராஜ் தலைமையில் ஆராதனை நடத்தப்பட்டது.
சுவாமி விபுலானந்தர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக துறவி. துறவின் மூலமாக நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் தொண்டாற்றியவர். தமிழ் மொழிக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மிகவும் அரிய படைப்புகளை அவர் நமக்கு அளித்திருக்கின்றார். மேலும் அவர் ஒரு சிறந்த பண்பாளர்.
பின்னர் சுவாமி விபுலானந்தரின் திருவுருவப்படத்தை ஏந்திய ஊர்வலமும் முன்னெடுக்கப்பட்டது. இதனிடையே கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவகத்தின் ஏற்பாட்டில் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் சிரார்த்த தின நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது நிறுவக வளாகத்தில் உள்ள அடிகளாரின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சங்கீத ஆராதனை இடம்பெற்றது. மட்டக்களப்பு திருநீற்று பூங்காவில் உள்ள சுவாமியின் திருவுருவச் சிலைக்கு முன்பாக மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் மன்றத்தின் ஏற்பாட்டில் சிரார்த்த தின நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஆரம்பிப்போம். முதலாவது மங்கள.
முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தரின் 77வது ஆண்டு சிரார்த்த தினம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெரு சந்தியில் உள்ள அவரது சிலைக்கு அருகில் நடைபெற்றது. வவுனியா நகரசபையின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
திசைதோறும் எங்கள் மொழி செய்யும் புதுமை இது, தேவர்க்கும் கடவுளர்க்கும் என்றும் இனிமை.
அம்பாறை காரைதீவில் 1892ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் திகதி பிறந்த மயில்வாகனம் துறவு வாழ்க்கையின் பின் விபுலானந்த அடிகளாராக பேர் மாற்றம் பெற்றார். பன்மொழி புலவராய், முத்தமிழ் வித்தகராய், பேராசிரியராய், ஆன்மீகத்தில் திளைக்கும் ஞானியாய், மக்கள் தொண்டனாய் பல்வேறு பரிணாமங்களில் சுவாமி விபுலானந்தர் அளப்பரிய சேவையாற்றியுள்ளார். தமிழ் கூறும் நல்லுலகம் போற்றும் யாழ்நூல் விபுலானந்தரின் வாழ்நாளை அர்த்தப்படுத்தும் மகத்தான படைப்பாக இன்று வரை போற்றப்படுகின்றமை சிறப்பம்சமாகும். முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்த அடிகளார் 1947ஆம் ஆண்டு ஆடி மாதம் 19ஆம் திகதி இவ்வுலக வாழ்வை நீத்தார்.